முடிகாணிக்கை மண்டபத்தில் மட்டுமே மொட்டையடிக்க வேண்டுமாய் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். இவ்வாறு அடிக்கப்படும் மொட்டை அம்மனுக்கு ஏற்புடையதாகும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சூழ்நிலை கிடைக்காதுல்ல.
அவங்கள எடு- இருங்க, எல்லாத்தையும் முடிச்சுட்டு கும்பலா வச்சு எடுக்கலாம் போட்டா.
இப்பணிக்கு உதவி ஆணையர், செயல்
ஆ ஆ ஆ.
அப்படியா?
ஆய்வாளர், அறங்காவலர் குழு தலைவர் மற்றும் அறங்காவலர்கள்.
ஐயா தான் வீடியோ எடுக்க சொன்னார் யூடியூப்ல போகிறதுக்கு. சரி வாங்க, ஃபேஸே தெரியலையே. ஆ ஆ
நான் எல்லாருக்கும் போட்டு வரணும். ஆளுக்கு ஒரு காப்பி எடுத்துருந்தேன்.
மணினா பார்த்த உடனே ஓடிவிட போறாங்கண்ணா.
ம்
யாரும் ஓடிடுறாங்க.
அப்படிதான் இது பாருங்க எல்லாரும்.
ஆ,
அப்படிதான் இருக்கணும்.
எங்க எல்லாம் தெரியுறாங்களா?
கரும்பு உள்ள மரணும்.
ஏதோ பண்ண போறாங்க அப்படி.
நான் அந்த பூஜை மந்திரம் கொள்ளாத. அவரே எவ்வளவு நேரம் காட்டின்னு இருப்பீங்க?
ஆ சரி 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 சரி, இதோ வரேன்.
ஏன் அவங்க அங்க போய் உக்காந்துக்கிறாங்க? அவங்க வரவங்க
அருள்மிகு
யாரு?
ஆ
அங்காளம்மன் துணை.
பூஜைக்கு
விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் வட்டம் மேல்மலையனூர் அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோயிலுக்கு வருகை தந்துள்ள பக்தர்களை வருக வருக என திருக்கோயில் நிர்வாகம் சார்பாக வரவேற்கிறோம்.
புடவை கட்டுறதுக்கு போயிடறாங்க. யார் ஐயா ஃபோனா?
அருள்மிகு அங்காளம்மன் பக்தர்களாகிய நீங்கள் மொட்டை அடிப்பதற்கு நவீன வசதிகளுடன் கூடிய குளியலறை மற்றும் கண்காணிப்பு கேமரா அமைக்கப்பட்டு முடி காணிக்கை மண்டபத்தில் எந்நேரமும் கண்காணிக்கப்படுகின்றன.
பாடி வந்த வாட்டி தான் நம்ம போகலையா? வரைக்கும் இல்லையா?
எனவே திருக்கோயிலுக்கு கிழக்கு பக்கத்தில் மயான கொள்ளை இடத்துக்கு எதிரே அமைந்துள்ள முடி காணிக்கை மண்டபம்
ஃபுல்லாவே சுத்தி போனோம் தான் தெரியுமாண்ணா சுத்தியும்.
ம்
அமைந்துள்ளது.
ஆ.
எனவே மொட்டையடிக்கும் பக்தர்கள் திருக்கோயில் மூலம் அமைக்கப்பட்டுள்ள முடி காணிக்கை மண்டபத்தில் மட்டுமே மொட்டையடிக்க வேண்டும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதுதான் மலையனூர் மெயின் சுடுகாடு. அங்க அந்த பக்கம் போகணும், அக்னி குளம் சொல்லுவாங்க. அந்த சைடுல தான் சுடுகாடு. இது மெயின். இங்க எல்லாத்தையும் அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டாங்க.
குடும்பத்துடன் மொட்டை அடிப்பதற்கு வந்துள்ள பக்தர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். பூமுடி கொடுப்பது என்பது நம் வழக்கத்தில் இல்லாத ஒன்றாகும்.
மூணு.
எனவே திருக்கோயில்